அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க dr sagul r mugunthan. நிறைய குழந்தைங்களோட முகத்துல, கழுத்துல, உடம்புலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துல இருக்கிற மாதிரி சிகப்பு கலர்ல மச்சம் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். இதை வந்து hemangioma அப்படின்னு சொல்லுவோம். இந்த வீடியோல அதை பத்தி தான் நான் சொல்ல போறேன். இந்த ஹெமாஞ்சியோமானா என்ன, அது ஏன் வருது, உங்க குழந்தைக்கு hemangioma இருக்கு அப்படின்னா நீங்க என்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், இதை பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த hemangioma ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களோட ஸ்கின்னில் இருக்கிற பிளட் வெசல்ஸ், அதாவது அந்த ரத்த குழாய்கள் வந்து அதிகமாக வளரும் போது, அதாவது ப்ராலிஃபரேட் ஆகும்போது அந்த இடத்துல வந்து ரத்த குழாய்கள் வெளியில தெரியும். அதுதான் வந்து hemangioma. இந்த சிகப்பு கலர்ல உங்களுக்கு குழந்தைக்கு மச்சம் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி பிளட் வெசல்ஸ், அதுக்குள்ள ரத்தம் இருக்கும். ரத்தத்தோட கலர் சிகப்புன்றதுனால அது சிகப்பு கலர்ல இருக்கும். அதனால தான் வந்து அதை சிகப்பு மச்சம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட தலைப்பகுதியில தான் அதிகமாக இருக்கும். சில குழந்தைங்களுக்கு கழுத்துல இருக்கும். ரொம்ப ரேராக வந்து உடம்புல, கையை, காலில் கூட நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. இன்கேஸ் வந்து உங்கள் குழந்தைக்கு இது மாதிரி உடம்புல இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மூணு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட்டு, அது எப்படி வந்து வளரும் அப்படின்றது. பெரும்பாலான குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேஸில் அது இருக்கும். அதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ராலிஃபரேட்டிவ் ஃபேஸ், ரெண்டாவது இன்வல்யூஷன் ஃபேஸ். அதாவது ப்ராலிஃபரேட்டிவ் ஃபேஸ் அப்படின்னா வளரக்கூடிய பருவம், வளரும் பருவம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸில் வந்து அது வளர்ந்துக்கிட்டே போகும். சில குழந்தைங்களுக்கு பிறந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக வளர்ந்துகிட்டு இருக்கும். சில குழந்தைங்களுக்கு ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் அது வளரவே ஆரம்பிக்கும். சில குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக வளரும், சில குழந்தைங்களுக்கு ஸ்லோவாக வளரும். பட் ஃபஸ்ட்டு ஆறு மாதம் வளரக்கூடிய அந்த பருவம் ப்ராலிஃபரேட்டிவ் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். சிக்ஸ் மந்த்ஸுக்கு அப்புறமா அது தானாகவே சுருங்க ஆரம்பிச்சிடும். அது இன்வல்யூஷன் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு வயசுக்கு அப்புறம் பெரும்பாலான குழந்தைங்களுக்கு அது தானாக சுருங்கி காணாமல் போயிடும். மேக்ஸிமம் அஞ்சு வயசு ஆகும்போது அது இருந்த இடம் தெரியாமலே போயிடும், தானாகவே சுருங்கிடும். இதுதான் வந்து நீங்கள் நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட். ரெண்டாவது விஷயம், தானாகவே சரியாயிடும் அப்படின்னாலும் இதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பேரண்ட்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சிகப்பு மச்சம் அப்படின்றது வந்து ரத்த குழாய்கள். ஸோ அப்போ என்ன ஆகும், குழந்தைங்களுக்கு எங்கேயாச்சும் அதை இடிச்சு அந்த இடத்துல வந்து புண்ணாச்சு அப்படின்னா ரத்தம் அதிகமாக வெளியில போகும். ஏன்னா ரத்த குழாய்கள் அப்படியே ஓப்பனாக இருக்கிறதுனால லைட்டாக டச் பண்ணி எல்லாம் அதில் வந்து ஏதாச்சும் அடிபட்டுச்சுன்னா ரத்தம் நிறைய ஆகும், ப்ளீடிங் ஆகும். அதுதான் மெயின் ரிஸ்க்கு. ஒன்ஸ் அப்புறம் அது புண்ணாச்சு அப்படின்னா அது அல்சர் மாதிரி ஃபார்ம் ஆகிடும், இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு ரிஸ்க் இருக்குது. ஸோ ப்ளீடிங், அல்சரேஷன், இன்ஃபெக்ஷன், இது மூணு தான் காமன் காம்ப்ளிகேஷன்ஸ். இந்த மூணு விஷயங்கள் இல்லாமல் சில குழந்தைங்களுக்கு வந்து இப்போ கண்ணுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல இருக்கும். அப்போ என்ன ஆகும், அது வளரும் போது கண் பார்வை வந்து மறைக்கிறதுக்கு ரிஸ்க் இருக்குது. மூச்சு குழாய்களை வந்து சில குழந்தைங்களுக்கு வளரும், அப்போ மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. இது மாதிரி சில ரேர் காம்ப்ளிகேஷன்ஸும் இருக்கும். ஸோ இந்த பிரச்சனைகளை பேரண்ட்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த பிரச்சனை வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இப்போ எங்கே வந்து அவங்களுக்கு அந்த மச்சம் இருக்கோ அடிப்படாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் அது தானாக சுருங்கிடும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பேரண்ட்ஸ் வந்து கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க. மூணாவது விஷயம், அதுக்கான ட்ரீட்மெண்ட். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ராலிஃபரேட்டிவ் ஃபேஸ், இன்வல்யூஷன் ஃபேஸ்ன்னு ரெண்டு இருக்குது. வளரும் பருவம், சுருங்கும் பருவம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ தானாகவே வந்து அதை சுருங்கி காணாமல் போயிடும். அதனால நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லி எதுவுமே வந்து மெடிசனோ இல்லை லோஷனோ க்ரீமோ எதுவுமே அப்ளை பண்ண தேவையில்லை. இன்கேஸ் ரொம்ப ஸ்பீடாக வளர்ந்துக்கிட்டே போகுது, இல்லை கண்ணுக்கு பக்கத்தில் இருக்குது அதனால கண் பார்வை மறைக்குது, இது மாதிரியான சில ஸ்பெஷல் சுச்சுவேஷன்ஸில் டாக்டர்ஸ் வந்து பீட்டா பிளாக்கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான டேப்லெட் வந்து நம்ம கொடுப்போம். அது வந்து உங்கள் குழந்தைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதோட வளர்ச்சி வந்து கண்ட்ரோல் ஆகும். இன்னும் ரேர் சுச்சுவேஷன்ஸில் சர்ஜரி பண்ணுற மாதிரி, அதாவது லேசர் மூலமாக சர்ஜரி பண்ணுற ஆப்ஷன்ஸும் இருக்குது. பட் அது எதுவுமே வந்து நார்மலாக ஏன்னா குழந்தைங்களுக்கு அது தேவைப்படாது. சில ஸ்பெஷல் சுச்சுவேஷன்ஸில் அது வந்து கண்ணுக்கு பக்கத்தில் இருக்குது, இல்லை ரொம்ப ஸ்பீடாக வளருது, இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, அல்சர் மாதிரி புண்ணாயிருக்கு, புண்ணு ஆற மாட்டேங்குது, இது மாதிரிலாம் ஏதாச்சும் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சுன்னா மட்டும்தான் கேஸ் பை கேசஸ் டிசைட் பண்ணி ட்ரீட்மெண்ட் வந்து நாங்கள் கொடுப்போம். மற்றபடி பெரும்பாலான குழந்தைங்களுக்கு கிட்டத்தட்ட ninety to ninety five percent குழந்தைங்களுக்கு இது தானாகவே சரியாயிடும். பேரண்ட்ஸ் இதுக்காக பேனிக் ஆக வேண்டாம். நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரே விஷயம் அடிப்படாமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸோ சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸோ டாக்டர் எப்போ வர சொல்கிறாங்க ரெகுலராக டாக்டர்கிட்ட காமிங்க. முக்கியமாக பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து கேன்சர் கிடையாது. நிறைய பேரண்ட்ஸ் வந்து இது வந்து கட்டி மாதிரி வருது, கேன்சராக இருக்குமோன்னு சொல்லி தான் பயந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வருவீங்க. இது கேன்சர் கிடையாது. பேரண்ட்ஸ் தைரியமாக இருங்க, தானாகவே சரியாயிடும். அடிபடாமல் பார்த்துக்கோங்க, அதுவே வந்து போதுமானது. ஸோ இந்த சிகப்பு மச்சம் பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் அந்த நாலேஜ் வரட்டும். அடுத்த வீடியோவில் வேற ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.